இறைவனோடு பேசத் தொடங்கு. உன்னுடைய சுவாசம் எப்பொழுதுமே சீராக இருந்து கொண்டிருக்கும். இறைவனை கைப்பிடித்து நடந்து செல். எப்பொழுதுமே வலிமையாக நீ உணர்ந்து கொள்வாய். இறைவனுக்காக காத்திரு. உன்னுடைய நேரம் சிறப்பாக இருக்கும். இறைவனை நம்பு. எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் காரணமான விஷயங்கள் என்னவென்று உணர்ந்துவிட்ட பின் உன் சிங்காரவேலன் இன்று உன்னிடத்தில் அதை பற்றி சரியான ஒரு விளக்கத்தை கேட்டு அறிந்து கொள்ள வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு உதவுவது யார்? கஷ்டமான நேரங்களில் உண்மையாக உனக்கு உதவி செய்பவர்கள் யார்? உன்னை விட்டு ஒதுங்குபவர்கள் யார் என்பதனை நீ நிச்சயமாக இதுநாள் வரையிலும் பட்ட அனுபவத்திலேயே தெரிந்து கொண்டிருப்பாய். உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வந்த பொழுதுதான் இவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்தது என்பது உண்மை. ஆனால் துன்பம் வந்துவிட்டால் சுற்றி இருக்கிறவர்களின் உண்மை முகத்தை கண்டுபிடிக்க முடியும் என்பதனை உணர்ந்து என் தங்கம், அதை நீ கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டதை புரிந்து இந்த நேரத்தில் இவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு அவமானங்களையும் நீ அனுபவமாக மாற்றி உன்னுடைய தன்மானத்தை உனக்குரியதாக்கி கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு வெற்றி முழுமையாக கிடைக்கும். பிறருக்கு கஷ்டங்களை கொடுத்தவனுக்கு நிச்சயமாக சிங்காரவேலன் சொல்கின்ற ஒரு எச்சரிக்கை வாக்கு என்ன தெரியுமா? யாரையும் ஏமாற்றி பிழைக்காதே. மற்றவர்களை நீ ஏமாற்றி பிழைத்தால் அந்த வாழ்க்கை ஒரு நாளும் உனக்கு நீடித்து நிற்காது. இன்று வேண்டுமானாலும் நமக்குத்தான் எந்த பிரச்சனையும் இல்லையே என்பது போல நீ நினைக்கலாம். ஆனால் நீ ஏமாற்றிய விஷயங்களினாலேயே உனக்கு ஒரு நாள் இதைவிட மிகப்பெரிய ஏமாற்றத்தை நீ சந்திப்பாய் என்பதனை மறந்து விடாதே. நம் முன்னால் ஒரு ஏமாந்தவன் கிடைத்து விட்டான் என்பதற்காக, அவனை ஏமாற்றி விட்டோம் என்பதற்காக ஒரு நாளும் இங்கு யாரும் பெருமைப்படக்கூடாது. யதார்த்தமாக இருக்கின்ற ஒருவரை பல வருடங்களாக ஏமாற்றி நீ அதன் மூலமாக பெற்ற பலன்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நொடிப்பொழுதில் இழந்து விடுவார்கள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. உன்னை விட மிகப்பெரிய ஏமாற்றுக்காரரிடம் நிச்சயமாக அதை தொலைப்பார்கள் என்பதுதான் உண்மை. முற்பகல் ஒரு விஷயத்தை நீ செய்தாயானால் அது பிற்பகல் விளையும் என்று சொன்னதற்கு காரணம் இதுதான். நீ செய்யும் புண்ணியமும் நீ செய்கின்ற தர்மமும் நீ தெரியாத இடத்தில் ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தவிர்த்து நிற்கும் பொழுது அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உன்னை நீ செய்த புண்ணியம் காப்பாற்றும். அதே நேரத்தில் எத்தனை இக்கட்டான நிலையில் இருந்தாலும் நீ செய்த பாவம் உன்னை இன்னமும் அதிக இக்கட்டான நிலையை நோக்கி தள்ளிவிடும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, அவரவர் பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். நீ வாழ்ந்தாலும் உன்னை வீழ்த்தியவர்கள் ஒருபொழுதும் பழி வாங்கி விட நினைக்காதே. எதுவாக இருந்தாலும் தெய்வமே கதி என்று அவர்களிடத்தில் விட்டுவிடு. மற்றதை எல்லாம் அவர்கள் பார்த்து கொள்வார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் கிடையாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை கோபப்படுத்துவது ஒருவனுக்கு இன்பத்தை கொடுப்பதாக இருந்தால் நீ பதிலுக்கு கோபப்படாமல் இருப்பது உனக்கு இன்பமானதாகவே இருக்கட்டும். நாவை அடக்குவது என்பது நல்ல குணங்களில் முதன்மையானது. சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது மௌனம் சாதிப்பவன் ஆண்டவனின் சன்னதியை விரைவாக அடைவான் என்பதுதான் உண்மை. தன் கோபத்தை சட்டென்று வெளிப்படுத்தி விடாமல், மற்றவர்களின் மனதை காயப்படுத்தி விடாமல், அடுத்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து யார் நடக்கின்றார்களோ அவர்கள் தெய்வத்தை விரைவாக வந்து சேர்வார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் சிங்காரவேலன் நான் இருக்கும் வரை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் யாரெல்லாம் உன்னை தூக்கி எறிந்தார்களோ அவர்கள் இடத்திற்கு சென்று உன்னை தலை சிறந்தவனாக வாழ வைப்பது உன் முருகன் என்னுடைய கடமை. புலம்பிக் கொண்டே இருந்தாயானால் உன் வாழ்க்கையை அந்த விதி புரட்டி போட்டு கொண்டேதான் இருக்கும். அதனால் நீ அமைதியாக இருக்கும் பொழுது அந்த விதி கூட ஒரு நாள் வெறுத்து போய்விடும். எவ்வளவுதான் நாமும் செய்கின்றோம், இவர்களும் முயற்சிகளை செய்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். அது தானாகவே உன் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. இன்று உன் முருகன் உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், நன்றாக நினைவில் வைத்துக்கொள். ஆகாயத்திற்கு சென்றாலும் சரி, நடுக்கடலுக்குள்ளே நீ சென்றாலும் சரி, மலையினிடையே எதிர் திசையில் ஒளிந்து நீ ஒளிந்து கொண்டாலும் சரி, எங்கு சென்று நீ காணாமல் போனாலும் சரி, தீய செயல்களை செய்தவனாக இருக்கும் பட்சத்தில் அதன் விளைவுகளில் இருந்து ஒரு நாளும் இவர்களில் தப்பிக்க முடியாது என்பதுதான் உண்மை. பாவங்களை செய்துவிட்டு அதிலிருந்து தப்பித்து விடலாம். நாம் இன்று தெய்வத்திற்கு பூஜைகளை செய்து முன்னின்று அவர்களுக்கு அள்ளி கொடுத்தோமானால் தெய்வம் நம் பாவங்களை எல்லாம் மன்னித்துவிடும் என்று நினைத்தால் அது நிச்சயமாக சாத்தியமே கிடையாது. கெட்ட எண்ணங்களோடு நீ தெய்வத்தை நீ கையெடுத்து வணங்கினாலும் சரி, வணங்கவில்லை என்றாலும் சரி, அதற்கான பலன்கள் உனக்கு ஒரு நாளும் கிடைக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சிங்காரவேலன் உன்னிடத்தில் இருக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையில் பேரதிசயங்கள் எல்லாம் நடக்கும். நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நான் நிச்சயமாக நடத்தி கொடுப்பேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன் சிங்காரவேலன் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் கண்ணீரை துடைத்துவிட்டு உன் வெற்றியை நோக்கி முன்னேறி சென்று கொண்டே இரு. சிங்காரவேலனுக்கு அரோகரா.